என் தங்கப்பிள்ளையே, இன்று வளர்பிறை பஞ்சமி நாள். இந்த நாளில் என் பிள்ளை இன்று இரவுக்குள் உன் தாயானவள் என்னுடைய சூட்சமமான இந்த நாமத்தை நீ ஒரு முறையாவது சொல்லிவிட்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற அத்தனை நன்மைகளையும் இன்றே நீ காணப்போகிறாய் என்று அர்த்தம். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கிடைக்கப் போகின்றது என்பதனை முன்கூட்டியே உனக்கு எடுத்துச் சொல்ல உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அம்மாவின் அன்பு பஞ்சமி நாட்களில் உன்னோடு சற்று அதிக பிணைப்போடு இருந்து கொண்டிருக்கும். ஏனென்றால் நான் உன் இல்லத்தில் வந்து இருக்க போகின்ற நான் அல்லவா? நான் உன் இல்லத்திலிருந்து உனக்கான ஆசைகளை வழங்கப் போகின்ற நாள் அல்லவா? இந்த வராகி உன் இல்லத்தில் இருப்பதையும் உன்னோடு இருந்து நான் உனக்கு அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுப்பதையும் நீ புரிந்து கொள்ளப் போகின்ற நாள் அல்லவா? இந்த நாளில் என் குழந்தை நீ சகல சௌபாக்கியங்களையும் பெற்று உனக்கான அத்தனை நன்மைகளையும் பெற்று இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து விட வேண்டும். எந்த காலகட்டமும் உனக்கு நிரந்தரமானது அல்ல. எந்த நேரமும் உனக்கு நிரந்தரமானது அல்ல. எல்லாவற்றையும் கடந்து சென்றுதான் ஆக வேண்டும். அதனால் நடந்து முடிந்ததை எண்ணி வருந்தாமல் இனி நடக்கப் போவது என்னவென்று என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருந்தால் போதும். என் தங்கமே, சில விஷயங்கள் சர்வசாதாரணமாக உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்துவிடும். அதே நேரத்தில் சட்டென்று நடந்து முடிந்துவிடும். இது நமக்கு சாதகமாக நடக்கும் என்று நாம் நினைக்கின்ற விஷயங்கள் உனக்கு மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்காமல் பேரிடியை உன் தலையில் போட்டுவிடும். இப்படித்தான் இந்த வாழ்க்கை சிலருக்கு சந்தோஷத்தையும் துக்கத்தையும் மாறி மாறி காண்பித்து கொண்டிருக்கின்றது. இப்பேற்பட்ட இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் பேராபத்தை ஏற்படுத்த நினைக்கின்ற சில கஷ்டங்கள் என்று இவை எல்லாமுமே ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னை நிச்சயமாக இனிமேல் ஒரு நல்ல முடிவை எடுக்கும்படி தூண்டிவிடும். சரியான முடிவுகளை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை எடுக்கச் செய்யும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் வரும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள உன் மனதும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் அல்லவா? இன்பமோ துன்பமோ கஷ்டமோ கண்ணீரோ எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் மேலான ஒரு விஷயம் வாழ்க்கையில் இருப்பதை உணர்ந்து நமக்கும் சந்தோஷம் உண்டு என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, சில சமயங்களில் இந்த வாழ்க்கை உன்னை அப்படியே முடக்கி ஒரு மூலையில் வைக்கும். அப்பொழுதுதான் அந்த மூலையில் இருக்காமல் நீ வெளியே வர முயற்சிகளை செய்ய வேண்டும். உன்னால் முடியும், உன்னால் செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கையை நீ அப்பொழுதுதான் கொண்டு வர வேண்டும். எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்தியதோ அதைவிட அதிகமாக இனி உன்னை மனமகிழ்ச்சியில் தள்ளும். என் பிள்ளையே, அதுவும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் மட்டுமே சாத்தியமாகும். நீயோ நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது நமக்கு எதிராக நடக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு அதை பற்றியே நினைத்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயானால் எல்லாமுமே உன்னை ஒரு நாள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியாமல் தவித்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நல்ல நேரம் என்பது இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுது இருக்கும் என்று யோசிக்கின்றாயல்லவா? நீ நினைத்தால் எல்லா நேரமுமே உனக்கு நல்ல நேரம்தான். இன்பமும் துன்பமும் நீயாக உருவாக்கி கொள்வதுதான். யாரும் வலுக்கட்டாயப்படுத்தி உனக்கு அதனை தர முடியாது. யாரும் உன்னை அதிலிருந்து வெளியே வரவிட முடியாது என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை அதற்கான விஷயங்களை நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் போதும். என் தங்கமே, உன் வராகி உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் நீ எதிர்கொள்ளப் போகின்ற சந்தோஷத்தினுடைய ஆரம்பம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலுமே என் குழந்தை நினைத்ததையெல்லாம் அடைந்துவிட முடியவில்லையே என்று எண்ணி வருந்துவதை நிறுத்திவிட்டு, நாம் அடைந்த விஷயங்கள் அத்தனையுமே நம்முடைய திறமையினால் நமக்கு கிடைத்தது என்று சொல்லி நீ மனமகிழ்ச்சியோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும். உன்னுடைய சந்தோஷமான இந்த வாழ்க்கையானது எப்பொழுதுமே இனி உனக்கு மனக்கவலையை கொடுக்காமல் சுற்றி இருக்கின்ற சில மனிதர்களின் போலியான முகத்தை கிழித்தெறிந்து உனக்கே மனதிற்கு மிக பெரிய ஆறுதலை கொடுக்கும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நமக்கான ஆறுதல் என்பது எங்கே கிடைக்கும் தெரியுமா? எந்த இடத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கை உன்னை வேதனைப்படுத்தியதோ, எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு அடுத்த கட்டத்தை காண்பிக்க கூடாது என்று மறைத்து வைத்ததோ, அந்த இடத்திலேயே என் பிள்ளை நீ வெற்றியை பெற்று எழுந்து நிற்பாய் என்பதனை மறந்து விடாதே. இவர்கள் எல்லாம் நினைப்பது போல இந்த வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லையே என்று எண்ணி வருந்தாதே. நீ நினைப்பது போல உன் வாழ்க்கையில் எல்லாம் நடந்தால் அதுவே உனக்கு மிக பெரிய சந்தோஷம்தான். அதுவே உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற மிக பெரிய ஆனந்தம்தான். கிடைப்பதை வைத்து சந்தோஷப்படு, இருப்பதை வைத்து நீ மன மகிழ்ச்சியோடு இரு. என் பிள்ளையே, தேடி வருகின்ற விஷயம் நிச்சயமாக உனக்கானது எனும் பொழுது அது உன்னை தேடி வராமல் போய்விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன். நான் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு சாதகமாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் பிள்ளையே, அதற்கு நீ ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டும்தான் அது நடக்கும். மாறாக என்ன நடந்தால் நமக்கென்ன என்று சொல்லிக்கொண்டு நீ இருந்தாயானால் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை கூட நீ கண்டும் காணாமல் தான் இருக்க வேண்டிய நிலை உனக்கு வரும். உன்னால் இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக மீண்டு வர முடியும். அந்த அளவிற்கு உனக்குள் மனதைரியம் அதிகமாக இருக்கின்றது. உன்னுடைய தைரியம்தான் எல்லோரையும் வாழ வைக்கின்றது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு முக்கியமான இடத்தில் கூட்டமாக நிற்கின்ற இடத்தில் ஒரு நியாயத்தை நமக்கு பெற வேண்டும் என்றால் அதற்கு தைரியமாக இருந்தால் மட்டும்தான் முடியும். இல்லை, தைரியமாக இருக்க முடியாது என்று சொல்லிக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்கின்ற பட்சத்தில் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை மேலும் அதிகப்படியான கஷ்டங்களை கொடுத்து ஓர் மூலையில் உட்கார வைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் அதற்கு உன் மனது எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் என்ன நடந்தாலும் அதை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். ஏனென்றால் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் அங்கேயே உனக்கு வந்துவிடும். எதுவாக இருந்தாலும் அதை பெற்றுக்கொண்டு என்ன நடந்தாலும் அதிலிருந்து தன்னை காத்து கொண்டு எப்பொழுதும் நாம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற சிந்தனை உணர்வு வந்துவிடும். எல்லாமும் உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த பொக்கிஷத்தின் பலனானது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கலாம். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான திருப்பங்கள் நடக்கலாம். நடக்கும் பொழுது என் பிள்ளை நீ இந்த நன்மைகளை எல்லாம் புரிந்து தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கானவற்றை எல்லாம் பெற்றுக்கொள்ளவும் நீ செய்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னோடு இருக்கின்ற என் பிள்ளை இந்த வராகி உன்னோடு தான் இருக்கின்றாள் என்பதை புரிந்து கொண்டு இன்று நீ சொல்ல வேண்டிய இந்த வராகியின் நாமமானது ஓம் பஞ்சமியே போற்றி, ஓம் பஞ்சமியே போற்றி என்று பஞ்சமி நாளில் இந்த தாயானவள் என்னுடைய பஞ்சமி நாமத்தை உச்சரித்து பார். என் பிள்ளையே, உன்னை அறியாமலேயே உனக்குள் பல நல்ல மாற்றங்கள் வரும். நீ எதிர்பார்த்ததை விட பல நல்ல திருப்பங்கள் நடக்கும். அம்மா சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் மனதில் பதிந்திருக்கட்டும். நீ எதையுமே சாதாரணமாக நினைத்து விட்டு விடாதே. நல்லதை நடத்தி கொடுக்க அம்மா இன்று உன் இல்லம் தேடி வருகின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.